வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pm kisan திட்டத்தின் கீழ் பதினாறாவது தவணை தொகை உங்க வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. அதை எப்படி ஆன்லைன்ல செக் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு pm kisan திட்டத்தின் கீழ் ஆறாயிரம் ரூபாய் வருடம்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையை மூன்று தவணைகளாக பிரித்து இரண்டாயிரம் வீதம் நேரடியாக வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இதுவரை பதினைந்து தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் பதினாறாவது தவணை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்பட்டது. pm kisan திட்டத்தின் கீழ் பதினாறாவது தொகையை எப்படி அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் எப்படி செக் பண்ண போறோம், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இன்கேஸ் வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறத நீங்க உங்களோட ஏடிஎம்மோ அல்லது பாஸ்புக் மூலியமோ அல்ல ஆன்லைன் மூலியமா செக் பண்ணிக்கங்க. இன்கேஸ் அதுல பணம் வரல அப்படின்னா ஆன்லைன்ல எப்படி செக் பண்ண போறோம் அப்படிங்கறத பத்தி பாக்குறோம். அதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துக்கிறாங்க, pm kisan dot gov dot இன்கிற link. இந்த லிங்க் மூலியமா நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு ஏதேனும் கம்ப்ளைண்ட் செய்யணும் அப்படின்னா pm kisan hyphen I C T at the rate gov dot in அல்லது pm Kisan hyphen funds at the rate gov dot in என்ற இணையதள அஞ்சல் முகவரிக்கு நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லாட்டி டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துக்கிறாங்க, one eight zero zero one one five five two six அல்லது zero one one two four three double zero six zero six அல்லது one double five two six one என்ற உதவி எண்கள் மூலமும் நீங்கள் அழைத்து உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன்ல இந்த லிங்க் கொடுத்துக்கிறாங்க. இந்த லிங்க் நம்ம வந்து இங்கே ஓப்பன் பண்ணிடுறோம், pm Kisan dot gov dot in. இந்த லிங்க்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிறைய டீட்டெயில்ஸ் இங்கே பார்க்கலாம், பெனிஃபிஷரி லிஸ்ட் பார்க்கலாம், நோ your status. So நம்ம பார்க்க போகிறது பதினாறாவது தொகை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து நோ your status மேலே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், know your status P M Kisan. So இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நோ your registration, உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சுது அப்படின்னா டைரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அடித்து இங்கே வந்து போய்க்கலாம். இன்கேஸ் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து நோ your register number மேலே கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ இங்கே வந்து ரெண்டு விதமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒன்று வந்து உங்கள் மொபைல் நம்பர் மூலியமா அல்லது ஆதார் நம்பர் மூலியமா. ஸோ நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்து இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கெட் மொபைல் உங்கள் மொபைலுக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி போயிடுறேன். ஸோ நம்ம இங்கே வந்து லாகின் பண்ணிட்டோம். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி வரும். டீட்டெயில்ஸ் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில் இங்கே கொடுத்துக்கிறாங்க. நான் பதினாறாவது இன்ஸ்டால்மெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டிஓ ப்ராசஸ் எஸ்ன்னு வருது. நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு பதினாறாவது இன்ஸ்டால்மெண்ட் டன்னுன்னு வந்துருச்சு. அது இல்லாமல் பேமெண்ட் மோடு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் மூலியமா பேமெண்ட் கொடுத்துருக்குறாங்க.
பேங்க்கும் கொடுத்துட்டாங்க, கிரெடிட்டட்னு கொடுத்துட்டாங்க, யூடிஆர் நம்பர் வந்துருச்சு, கிரெடிட்டட் ஆன் டேட்டோட வந்துருச்சு. ஸோ நம்ம அக்கௌண்ட்டுக்கு இந்த பதினாறாவது தொகை வந்துருச்சு. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சா வரலையாங்கிறத நீங்கள் வந்து இப்படி தான் லாகின் பண்ணி செக் பண்ணணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு பதினைந்தாவது தொகையோ இல்லை பதிமூணாவது தொகையோ வந்து நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உங்களோட kyc டீட்டெயில்ஸை ஒருக்கா அப்டேட் பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும். அது இல்லாமல் kyc அப்டேட் பண்ணிட்டு உங்கள் பேங்க்லேயும் போயிட்டு ஆதார் kyc மறுபடியும் அப்டேட் பண்ணி வைங்க. ஸோ என்ன இது பேமெண்ட் மோடு பார்த்தீங்கன்னா ஆதார் மூலியமாக தான் பேமெண்ட் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ பேங்க்ல இருக்கிற ஆதாருமே ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. நீங்கள் கேஒய்சியை வெரிஃபை பண்ணாலும் பேங்க்லேயுமே kyc ஒருக்கா வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய நிலுவைத் தொகையும் அதாவது தவணை தொகையிலும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.